விவசாய குடும்பம், அரசு பள்ளியில் படிப்பு. இப்போது நூறு கோடி ரூபாய்க்கு அம்பானி வீட்டின் அருகே பங்களா. கல்வியால் உயர்ந்த தமிழர் மோகனூர் சந்திரசேகரின் தன்னம்பிக்கை கதை. அப்துல் கலாமை போல கல்வியால் தமிழ்நாட்டிற்கு பெருமை சேர்த்துள்ள பலரில் மிக முக்கியமானவர் சந்திரசேகரன். சிற்றூரில் பிறந்து இன்று இந்தியாவின் நம்பர் ஒன் பணக்காரரான அம்பானியின் பக்கத்து வீட்டுக்காரராக முன்னேறியுள்ளார். அவரது தன்னம்பிக்கையூட்டும் பின்னணி குறித்து இந்த தொகுப்பில் சுருக்கமாக பார்க்கலாம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து மூன்றாம் ஆண்டு நாமக்கல் மாவட்டம் மோகனூரில் விவசாய குடும்பத்தில் பிறந்து அரசு பள்ளியில் படித்தவர். கோயம்புத்தூர் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜியில் இளங்கலையில் அப்ளைடு சயின்சஸ் படித்தவர். திருச்சியில் ரீஜனல் இன்ஜினியரிங் காலேஜில் எம்சிஏ படித்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு டிசிஎஸ்ஸில் இணைந்தார். அவரது அர்ப்பணிப்பு மற்றும் அறிவாற்றல் திறனால் அந்த நிறுவனத்தின் சிஓஓவாக இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு பதவி உயர்வு பெற்றார். இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு, அதாவது இரண்டே ஆண்டுகளில் டிசிஎஸ்ஸின் சிஇஓவாக தனது நாற்பத்தாறு வயதில் பதவி உயர்வு பெற்றார். டாடா சன்ஸ் நிறுவன தலைமை பதவியிலிருந்து ரத்தன் டாடா விலகும் போது தனது நம்பிக்கைக்குரியவரான சந்திரசேகரிடம் சேர்மேன் பதவியை ஒப்படைத்தார். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு அவரது சம்பளம் அறுபத்தைந்து கோடி ரூபாய். இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு நூற்று ஒன்பது கோடியாகவும் இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு நூற்று பதிமூன்று கோடியாகவும் உயர்ந்துள்ளது. இது லாபத்தில் அவரது பங்கான ரூபாய் நூறு கோடியையும் சேர்த்து வழங்கப்படுவதாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் முகேஷ் அம்பானியின் ஆண்டிலியா மாளிகை அருகே டியூப்ளக்ஸ் வீடு ஒன்றை சந்திரசேகர் வாங்கியுள்ளார். இந்த வீட்டின் மதிப்பு தொண்ணூத்தெட்டு கோடி ரூபாய். எளிய பின்னணியில் இருந்து கல்வி, அர்ப்பணிப்பு, திறமை மூலம் வளர்ந்த இவரது சுயசரிதை நெட்ஃபிளிக்ஸ் தளத்தில் டாக்குமெண்ட்ரியாக வெளிவந்துள்ளது. இதில் அமெரிக்க முன்னாள் அதிபர் பராக் ஒபாமா பேசியுள்ளார். தற்போது ஆந்திர மாநில முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு அமைத்துள்ள தொழில் துறையினருக்கான டாஸ்க் போர்ஸ் அமைப்பில் துணைத் தலைவராக சந்திரசேகர் நியமிக்கப்பட்டுள்ளார்.